உங்க வீட்டில் இந்த 5 செடிகள் இருந்தால் உடனே சுத்தம் பண்ணிடுங்க. இந்த செடிக்கு பாம்பு அசால்ட்டா வருமா? பிறகு வீட்டில் கூட வர வாய்ப்பு இருக்கு. பாம்புகள் பொதுவாக இருட்டான, ஈரப்பதம் நிறைந்த பாதுகாப்பான இடங்களில் வாழ விரும்பும். அதனால் உங்கள் வீட்டில் சில வகையான செடிகள் மற்றும் சூழ்நிலைகள் பாம்புகளுக்கு பாதுகாப்பான தங்குமிடமாக மாறலாம். பாம்புகளை ஈர்க்கக்கூடிய செடிகள். அடர்த்தியாக வளரும் செடிகள். மூங்கில் செடிகள் அடர்த்தியாக வளரும் மற்றும் நிழல் தரும் தன்மை கொண்டது. இதன் அடிப்பகுதியில் ஈரப்பதம் நிலைத்திருக்கும். இது பாம்புகளுக்கு வசதியாக இருக்கும். புளிய மரத்தின் அடியில் நிலவும் ஈரப்பதமான சூழல் பாம்புகளுக்கு உறைவிடம் வழங்கும். அதிக அடர்த்தி கொண்ட புதர்கள், கொடிகள், வேப்பங்கிழங்கு செடிகள் போன்றவை பாம்புகளுக்கு ஒளிந்திருக்க இடமாக மாறலாம். அதிக நீரில் இருக்கும் செடிகளுக்கு பாம்பு வர வாய்ப்பிருக்கு. நெற்பயிர்கள். ஈரப்பதம் அதிகம் இருப்பதால் பாம்புகள் அதிகம் காணப்படும். கொத்தமல்லி, பசலைக்கீரை போன்ற செடிகள் சிறிய பூச்சிகளை ஈர்க்கும். இதனால் பாம்புகளுக்கு உணவு கிடைக்கும். மரக்கன்றுகள் மற்றும் கொடிகள். வீட்டின் ஓரம் அதிகமாக வளர்ந்த மரக்கன்றுகள் மற்றும் கொடிகள் பாம்புகளுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கும். பாம்புகள் அதிகமாக காணப்படும் சூழ்நிலைகள். வீட்டின் அருகில் தேங்கிய நீர் இருப்பது, கிணறு, ஓடை, தடாகம், குடிநீர் தொட்டிகள் மற்றும் குளிர்ச்சியான ஈரமான பகுதிகள் பாம்புகளுக்கு பிடிக்கும். பழைய மரக்கட்டைகள், குப்பை கிடங்குகள் பாம்புகள் தனக்கு பாதுகாப்பான இடமாக இவற்றை தேர்ந்தெடுக்கும். பெரிய பாறைகள், மணல் மேடுகள். நிலத்தின் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் நேரங்களில் பாம்புகள் பாறைகளின் கீழ் ஒளிந்து கொள்ளும். அதிக வளர்ச்சி கொண்ட புல்வெளிகள். புல்வெளிகள் அதிகமாக வளர்ந்துவிட்டால் பாம்புகளுக்கு சரியான மறைவிடமாக இருக்கும். பாம்பு வராமல் இருக்க செய்ய வேண்டிய நடவடிக்கைகள். சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்க வீட்டு தோட்டத்தை அடிக்கடி வெட்டி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். பாம்புகளுக்கு உணவாக விளங்கும் எலிகள், தவளைகள், பூச்சிகள் வீட்டில் அதிகமாக இருக்காதவாறு கவனிக்க வேண்டும். வீட்டு புறப்பகுதிகளில் உள்ள பழைய மரக்கட்டைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், குப்பைகளை அகற்றுங்கள். தோட்டத்தில் தேங்கிய நீர் இருந்தால் அவற்றை உடனடியாக வற்ற செய்யுங்கள். பாம்பு வருவதற்கான வாய்ப்பை குறைப்பது. வீட்டு சுற்றுச்சுவர் மற்றும் வாசல் அருகில் மண்மேடுகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். வீட்டின் அடிப்பகுதியில் உள்ள சிறிய துளைகளை மூடுங்கள். கால்வாய் மற்றும் கழிவுநீர் குழாய்களில் பாதுகாப்பான உறை பொருத்துங்கள். கிணறு மற்றும் நீர்த்தொட்டிகளுக்கு பொருத்தமான மூடிகள் வைத்து பாதுகாக்க வேண்டும். இயற்கை முறைகள் பாம்பை விரட்டுவது. எலுமிச்சை எண்ணெய் மற்றும் கற்பூரம் கலந்த நீர். பாம்புகள் இந்த வாசனையை விரும்பாது. வீட்டின் மூலைகளில் இதனை தெளித்து விடலாம். பூண்டு மற்றும் வெங்காயம். இதன் வாசனை பாம்புகளை விரட்டியடிக்கும். மிளகுத்தூள் மற்றும் உப்பு கலவை வீட்டின் புறப்பகுதிகளில் சிறிதளவு தூவலாம். வில்வ இலைகள் மற்றும் மறுகொன்றை. பாம்புகளுக்கு இந்த இலைகள் பிடிக்காது.
வெளிச்சம் மற்றும் பாதுகாப்பு அமைத்தல். இரவு நேரங்களில் LED லைட்டுகள் வீட்டை சுற்றிலும் பொருத்தலாம். இரவு நேரங்களில் வெளிப்புற காற்றில் உறங்கும் போது பாம்புகள் வராமல் இருக்க விளக்குகள் அவசியம். பாதுகாப்பு உத்திகள். வீட்டு வாசலில் சிறு பாம்பு தடுப்பு கட்டைகளை அமைக்கலாம். வீட்டின் தரைப்பகுதியில் சிறு துளைகள் இருந்தால் அதனை உடனே அடைக்க வேண்டும். வீட்டு சுவர் பளபளப்பாக இருக்க வேண்டும். பாம்புகள் ஏற முடியாத வகையில் அமைத்துக் கொள்ளலாம். பாம்பு வந்தால் என்ன செய்ய வேண்டும்? அதிக அச்சம் இன்றி அமைதியாக இருக்க வேண்டும். தீயணைப்பு நிலையம் அல்லது பாம்பு பிடிப்பவர்களை அழைக்க வேண்டும். பாம்பை தாக்கவோ பிடிக்கவோ முயற்சிக்க கூடாது. வீட்டில் உள்ள குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரை பாதுகாப்பாக வெளியே நகர்த்த வேண்டும். பாம்பு எந்த திசையில் செல்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஆனால் அதை அசைத்தோ துரத்தியோ விடக்கூடாது. பாம்புகள் இயற்கையில் ஒரு சமநிலையை பராமரிக்க உதவும் உயிரினங்கள். அவற்றை கொல்லாமல் அவற்றை வீட்டிற்கு வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறந்தது. வீட்டின் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்தல், தேவையற்ற குப்பைகளை அகற்றுதல், பாம்பு விரட்டும் இயற்கை வழிகளை பயன்படுத்துதல் போன்ற முறைகள் பாம்புகளை குறைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.